விசுவாச வீரனாகவும் ஜெப வீரனாகவும் அறியப்பட்டவர் ஜார்ஜ் முல்லர். அவர் தம்முடைய ஊழியத்தில் யாரிடமும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எனக்கு இந்த தேவை இருக்கிறது என்று சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்திருந்தார். அவர் தேவனுடைய சமூகத்தில் அனைத்து தேவைகளையும் தெரியப்படுத்துகிறவராயும் அவைகளை தேவனே தனக்கு சந்திப்பார் என்கிற நிச்சயமுடையவராயும் அவர் காத்திருந்தார் என்பதை அவருடைய சரித்திரம் சொல்லுகிறது. ஒரு முறை அவர் வழிநடத்தி வந்த அநாதை இல்லத்துல பிள்ளைகளுக்கு ஆகாரம் சுத்தமாக இல்லை. உடனே அந்த நேரம் அவர்களுக்கு பணம் கிடைத்தால் கூட அந்த பணத்தினால் பொருட்களை வாங்கி சமையல் செய்து பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்குள் பிள்ளைகள் மிகவும் மயங்கி போய் விடுவார்கள் என்கிற ஒரு நிலைமை இருந்தது. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஜெபித்து கொண்டிருந்த முல்லரிடம் விஷயத்தை சொல்லுகிறார்கள். முல்லர் உடனே சொல்லுகிறார், பிள்ளைகளை எல்லாம் அழைத்து அவங்க வரிசையா உட்கார வச்சு அவங்களுக்கு பிளேட்டை கொடுங்க என்று சொல்லுகிறார். உடனே அவங்க வேலை பார்க்குறவங்க அப்படியே செய்கிறார்கள். இது நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இல்லத்தினுடைய கதவுகள் தட்டப்படுகிறது. கதவை திறந்து பார்த்தா, முல்லர் ஆசிரமம் இதுதானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா சொன்ன உடனே, எங்களிடத்துல உணவு இருக்கிறது, எங்கே கொண்டு வந்து வைக்கணும்? இது நேரடியாக முல்லர் இடத்துல சொல்லப்படுகிறது. முல்லர் நேரடியாக சொல்றார், நீ வேற எங்கேயும் கொண்டு போய் வைக்காதீங்க, நேராக எங்களுடைய பிள்ளைகளுக்கு சர்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், அவங்க ஒரு திருமணம் வரவேற்பு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் ஒரு நெருக்கமான உறவினர் இறந்து போனது நிமித்தம் அந்த வரவேற்பு நிகழ்ச்சி கேன்சல் ஆகிறது. ஆனால் ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்த உணவு அது வேஸ்ட் ஆயிருமே என்று அவர்கள் யோசித்த பொழுது அவர்களுக்கு திடீரென்று ஞாபகத்துக்கு வந்தது முல்லர் அவர்களுடைய ஆசிரமம். அந்த ஆசிரமத்திற்கு நேரடியாக இந்த உணவுப் பொருள் வந்து சேர்ந்தது. தேவன் நம்ப தகுந்தவர் அப்படிங்கிறத வாழ்வில் நிரூபித்து காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் ஆசிரமத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்றார் ஜார்ஜ் முல்லர். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்கிறார் தாவீது. God bless you.